உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு உறவுகளே, ஆண்டவர் உங்களை நன்மையினாலும் சந்தோஷத்தினாலும் சுகத்தினாலும் பலத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் உங்களை அவர் நிரப்பி வைத்திருக்கிறார். இன்னும் நிறைய மாற்றங்களை கடவுள் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தரிடத்தில் நீங்கள் அன்பு கூறுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்க என்ன பண்ணுவீங்க? தீமைகளை வெறுத்துடுவீங்க. அல்லேலூயா. பரிசுத்தருடைய ஆத்துமாக்களை காப்பாற்றுவதற்காக ரொம்ப நீங்க பிரயாசப்படுவீங்க. நீங்க கர்த்தருக்குள்ள அன்பு கூர்ந்தால், நான் சொல்லல, பைபிள் சொல்லுது, சரிங்களா? சங்கீதம் 97ஆம் அதிகாரத்துல 10வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுத்து விடுகிறார்கள், அவர்கள் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கர்கள் கைகளில் அவர்களை தப்புவிக்கிறார்கள். அல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கடவுளுக்குள் உண்மையாக அன்பு கூறக்கூடிய ஜனம் யார்? இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நேசிக்கிற குணங்கள் யார்? இயேசுவிடத்தில் அன்பாக பழகிறவர்கள் யார்? இயேசுவை தவிர வேறொரு நலமான காரியம் இல்லை என்று விரும்புகிறவர்கள் யார்? அப்படிப்பட்டவர்கள் தீமைகளை வெறுப்பது மாத்திரமல்ல, தன்னுடைய பரிசுத்தமுள்ள பிள்ளைகளை காப்பாற்றுவதில் மிகுந்த கவனத்தோடு அவர்கள் இருப்பாங்களாம். இன்னைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் சக விசுவாசிகளுடைய அன்பை புரிந்து கொண்டு அவர்களை காப்பாற்றுகிற குணமுடையவர்களாக இருக்கிறோம். உங்க திருச்சபைகளை, பரிசுத்தமான திருச்சபையை நீங்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறீங்களா? உங்க ஊழியரை நீங்கள் கனப்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா? விதண்டாவாதங்கள் பேசுகிறீங்க, வாக்குவாதங்கள் பேசுகிறீங்க, ஒரு மதிப்பு மரியாதை இல்லாதபடி நிறைய காரியங்களை நீங்க என்ன பண்றீங்க, பேசுகிறீங்க பரிசுத்த ஊழியர்களை.
கடவுளுடைய அபிஷேகம் பெற்றவர்களை நீங்க என்ன பண்ணீங்க? துணிகரமாக பேசுகிறீங்க. அப்போ உங்ககிட்ட யாருடைய அன்பு கிடையாது. நீங்க கடவுளிடத்துல அன்பு கூறல. கர்த்தரிடத்துல நீங்க அன்பு கூர்ந்தீங்கன்னா அவர் தவறு செய்கிறாரோ குற்றவாளியோ அதை நியாய தீர்க்க போகிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உன்னுடைய இருதயம் என்ன பண்ணணும்? அந்த குற்றங்களை திரும்ப செய்யாதபடி தேவ சமூகத்துல நீங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கும் பொழுதுதான் ஒரு சக விசுவாசிகளோ சபைகளோ ஊழியர்களோ பரிசுத்தமாக்கப்படும். அப்ப நீயே கடவுளத்துல அன்பு கூறாத பட்சம், உன்னிடத்துல அந்த அன்பு இல்லாத இருக்கும்போது நீங்கள் எதை பேசுவீங்க? துர்க்கமான வார்த்தைகள் தான் பேசுவாங்க. அழகா சொல்லப்படுது பாருங்க, துன்மார்க்கர் கைகளிலிருந்து அவங்க என்ன பண்ணுவாங்களாம்? காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை. எத்தனை தேவ பிள்ளைங்க நீங்க செஞ்சிருக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க. ஒருத்தங்க சண்டை போட்டா உடனே என்ன பண்ணிடுறோம்? கோவப்பட்டு பேசுறதில்ல. நம்ம பேசுறது மட்டும் இல்லைங்க, நம்ம கணவரை பேச வைக்கிறதுல, பிள்ளைகளை பேச வைக்கல, என்னங்க ஒரு ஒரு ரொம்ப கீழ்த்தனமான ஒரு கிறிஸ்துவங்களாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு சக விசுவாசிகிட்ட சண்டை போட்டாலும் சபைக்குள்ள இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? அதை அப்படியே பிள்ளைங்கிட்ட என்ன பண்றோம்? போக்கஸ் பண்றோம். அப்ப நீ எப்படி கிறிஸ்து மேல அன்பு கூர்ந்து கிறிஸ்துவிடத்தில் அன்பாக இருப்பீங்கன்னு சிந்திச்சு பாருங்க இல்லையா? இது எல்லா திருச்சபைக்கும் உண்டு, எல்லா சபையுடைய ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் உண்டான ஒரு காரியம். அப்போ நாம் அடுத்த தலைமுறைகளை கிறிஸ்துவண்டை வராமல் விடுவதற்கு ஒரு காரணம் நீங்களும் நானும் இருக்கிறோம். அதை தயவு செய்து என்ன பண்ணுங்க, அது உங்களுக்கு எதிரியாக இருக்கட்டும், உங்களுக்கு கோபக்காரர், உங்களுக்கு மட்டுமே இருக்கட்டுங்க. அதை உங்க குடும்பத்துல உங்களுடைய பிள்ளைகளை எல்லாருக்கிட்டையும் அதை என்ன பண்ணாதீங்க, நெகட்டிவ் ரோலாக திணிக்காதீங்க. அது இப்போ தெரியாது, பின்னாடி அந்த பிள்ளைகள் தடுமாறி நிற்கும் பொழுது ஐயோ நான் அன்னைக்கு பேசுனனால இது நடந்துச்சுன்னு சொல்லி இருதயம் கும்பிடக்கூடிய காலத்தை நம்ம வந்துருவோம். ஆனா வேதம் அழகாக சொல்லுகிறது, தம்முடைய பரிசுத்தருடைய ஆத்துமாக்களை காப்பாற்றி, நீங்க காப்பாற்றக்கூடிய ஜனமாக இருங்க, தீங்கு விளைவிக்கிற ஜனமாக இருக்காதீங்க. முடிந்த அளவுக்கு கர்த்தரிடத்துல நீங்க உண்மையிலே அன்பு கூர்ந்தா, இயேசு கிறிஸ்துவிடத்துல உண்மையிலே நீங்க அன்பாக இருந்தீங்கன்னா, சத்திய வார்த்தைகளை உண்மையாக நீங்க நேசிப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் சபை, உங்க ஊழியர், உங்கள் சக விசுவாசிகளை ஒருபோதும் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, விட்டு கொடுக்க மாட்டீங்க, அதை விட்டும் வெளியேற மாட்டீங்க. ஏன்னா கடவுளுடைய அன்பு இல்லாத பட்சம்தான், கடவுளத்துல உன்னிடத்தில் அன்பு கூறாத பட்சம்தான் இந்த காரியங்கள் எல்லைகள் நாம் மீறுகிறோம். அதை மீறாதபடி கடவுளுக்குள் திரும்ப ஒப்புரவாயி கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்கள் அவர்கள் தேவன் செய்ததை எண்ணி பார்த்து மனம் திரும்பி கடந்து போங்கள். கடவுள் உங்கள் கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஆமென். God bless you.